தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் நல்லவர் நல்லவர் என்று பாடுவேன், என் ஆண்டவர் வல்லவர் வல்லவர் என்று போற்றுவேன். ஆண்டவர் நல்லவர் நல்லவர் என்று பாடுவேன், என் ஆண்டவர் வல்லவர் வல்லவர் என்று போற்றுவேன். அவர் அன்பானவர், என்னை வெறுப்பதில்லை. அவர் ஒளியானவர், என்னை மறப்பதில்லை. அவர் அன்பானவர், என்னை வெறுப்பதில்லை. அவர் ஒளியானவர், என்னை மறப்பதில்லை. ஆண்டவர் நல்லவர் நல்லவர் என்று பாடுவேன், என் ஆண்டவர் வல்லவர் வல்லவர் என்று போற்றுவேன். இயேசுவில் பிரியமானவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்தி வணங்குகின்றேன். அவர் சொல்வதை செய்யுங்கள் என்ற ஒரு சிறிய சிந்தனையோடு மீண்டுமாக உங்களை நான் சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மூவர் இறைவன் வாழ்த்த பெறுவதாக. நாம் ஆண்டவர் இயேசுவின் இறை வார்த்தை வாயிலாக நம்மோடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் பேசிக்கொண்டே இருக்கிறார். நாம் அவர் சொல்வதை நாம் செய்கிறோமா என்பதுதான் இந்த இறை செய்தியினுடைய அர்த்தம். ஆம் பிரியமானவர்களே, யோசுவா 3ஆம் அதிகாரம் 10வது இறைவசனத்திலே வாசிக்கிறோம். உயிருள்ள கடவுள் நம் நடுவில் இருக்கின்றார். திருப்பாடல் 145:18 நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகின்ற யாவருக்கும் ஆண்டவர் மிக அருகாமையில் இருக்கிறார். உண்மையாக தம்மை நோக்கி கூப்பிடும் யாவருக்கும் ஆண்டவர் மிக அருகாமையில் இருக்கின்றார். ஏசாயா 43:5 நாம் வாசிக்கிறோம். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் கடவுள் என்று ஆண்டவர் கூறுகிறார். பாருங்களேன், நான் உன் கடவுள், உன் நடுவில் இருக்கிறேன் என்று கூறுகிறார். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடும் யாவருக்கும் மிக அருகாமையில் இருக்கிறேன் என்று கூறுகிறார். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கூறி வாக்குத்தத்தம் மாறாத கடவுள் நமக்கு கூறுகிறார். அப்போ நாம் அவர் சொல்வதை நாம் கீழ்ப்படுகின்ற பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாறுவோம். Praise the Lord. Hallelujah, hallelujah. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. ஹல்லேலூயா. இந்த அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று கீழ்ப்படிதலுக்கு முதல் உதாரணம் புதிய ஏற்பாட்டில் லூக்கா 5ஆம் அதிகாரம் 1-5 இறைவசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, பேதுரு ஆண்டவர் சொல்வதை கீழ்ப்படியும் போது அவர் எவ்வளோ ஆசீர்வாதத்தை பெற்றார்ன்றது தான் இதனுடைய வார்த்தையினுடைய அர்த்தம். அவர் கெனசரேத் ஏரிக்கரையில் நின்று கொண்டிருந்த பொழுது திரளான மக்கள் இறைவார்த்தை கேட்கறதுக்காக இயேசு கிறிஸ்து வராங்க. அப்போ ரெண்டு படகு இருக்குது, அதில் ஒன்று பேதுரு சீமோனது, அதில் ஏறுகிறார், மக்கள் இறைவார்த்தையை போதிக்கிறார். அதோடு இல்லாமல் பக்கம் பேதுருவை பார்த்து சொல்கிறாரு, ஐயா ஆழ்கடலுக்கு படகை தள்ளி கொண்டு போன்றார். இவர் என்ன சொல்கிறார் ஏது சொல்கிறான்னு பேதுருக்கு புரிஞ்சிச்சோ புரியலையோ, இருந்தாலும் கீழ்ப்படிதார். ஆண்டவர் சொன்னது கீழ்ப்படிதார். ஆழ்த்தல வலைகளை வீசுன்னு சொன்னார். உடனே ஆண்டவர் ஆண்டவர் சொல்லும் போது பேதுருக்கு ஒரு டவுட் வந்துடுச்சு. ஐயா, நீங்கள் மீன் பிடிக்கிறதுக்கு தான் வலையை போட சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது, இரவு முழுவதும் நாங்கள் கடினப்பட்டு உழைத்தோமே, ஒரு மீன் கூட கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்கிறார். ஏன்னா பேதுருக்கு தெரியும், அவர் மீன் பிடிப்பதில் வல்லவர். அவருக்கு எந்த இடத்துல எந்த நேரத்தில் வலையை போட்டால் மீன் கிடைக்குன்னு அவருக்கு தெரியும். அவர் இரவெல்லாம் பாடுபட்டு சொல்றாரு, கடினப்பட்டு உழைத்தோம், ஒரு மீன் கூட கிடைக்கலங்க ஐயா, இப்போ நீங்கள் சொல்றீங்களே, இருந்தாலும் உம்முடைய சொற்படிக்கு நான் கீழ்ப்படிந்து வலையை வீசுகிறேன் என்று வலையை வீசுறார். அங்கே என்ன நடக்குது? வலை கிளியிற அளவுக்கு ஆண்டவர் மீன்களை தந்தார். வலை கிளியிற அளவுக்கு ஆண்டவர் மீன்களை அளித்தந்தார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய சிந்தனைக்கும் நம்முடைய அறிவுக்கு எட்டாத காரியங்களை ஆண்டவர் நடத்தி காட்டுவார். எப்பொழுது? அவர் சொல்வதை நாம் செய்கின்ற பொழுது. Praise the Lord. Hallelujah, hallelujah. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. யோசுவா 3ஆம் அதிகாரம் 5வது இறைவசனம் சொல்றாங்க, இறைவார்த்தை இவ்வாறு கூறியது, இன்று உங்களை தூய்மையாக்கி கொள்ளுங்கள், நாளை உங்களிடையே வியத்தகு செயல்களை செய்கிறேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். இன்று நம்மளை தூய்மையாக்கி கொள்ளணுமா, நாளைக்கு உங்களிடையே உங்கள் குடும்பத்திலே உங்கள் வாழ்க்கையிலே பல அற்புதங்களை அடையாளங்களை நான் காண செய்வேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். இது ஆண்டவர் நமக்கு சொல்றார். நாம் என்ன செய்கிறோம்? நாம் தூய்மையாக்கிக்கிறோமா? இந்த காலகட்டத்தில் எத்தனை பேர் உடல் உள்ளம் ஆத்ம நாம் பரிசுத்தமாக வச்சுன்னு இருக்கிறோம்? வருடத்திற்காவது கத்தோலிக்க திருவை சொல்வது ஒரு நல்ல பாவரிக்கை செய்து கடந்திரு நாட்களெல்லாம் திருப்பலியில் பங்கேற்று திவ்ய நற்கருணை உட்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறதே. எத்தனை கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் நாம் நல்ல ஒரு பாவரிக்கை செய்கிறோம்? எத்தனை கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் நாம் உடல் உள்ளம் எல்லாவற்றையும் தூய்மையாக வைத்து ஆண்டவருக்கு காணிக்கையாக அர்ப்பணிக்கின்றோம்? இது ஒரு கேள்விக்குறி. ஆம் பிரியமானவர்களே, நானும் நீங்களும் ஆண்டவருடைய சொற்களை, ஆண்டவருடைய இறை வார்த்தையை நாம் கேட்கணும். அவர் என்ன சொல்றார் என்று கேட்டு கீழ்ப்படிந்தா நானும் நீங்களும் பேதுருவை போல ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா நிறைய மீன்களை பெறுவோம். வாழ்க்கையில் நிறைய ஆசீர்வாதங்களும் அற்புதங்களும் செல்வங்களும் குவியும். Praise the Lord, praise the Lord, hallelujah, hallelujah. இரண்டாவது உதாரணம், கானா ஒரு திருமணத்தில் பாருங்களேன். அன்னை மரியாள் கானா ஒரு திருமணத்துக்கு போயிருக்கிறாங்க, இயேசும் இருக்கிறாங்க, சீடர்களும் இருக்கிறாங்க. அந்த இடத்துல என்ன ஆயிடுது? திராட்சை ரசம் தீர்ந்து போகுது.
அம்மா மாதா விடுவாங்களா? ஒரு குடும்ப அந்த தலைவனுடைய கௌரவம் கெடுன்னா நிச்சயம் மரியாள் விட மாட்டாங்க. இன்னைக்கும் நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்காகவும் அகில உலக திருச்சபைக்காகவும் பரிந்து பேசுகின்ற ஒரே ஒரு தாய் நம்மளுடைய அன்னை மரியாள். நம்மளை அவமானத்துக்கு உள்ளாகாம இறைவனிடத்தில் பரிந்து பேசுகின்ற தாய் தான் அன்னை மரியாள். அவங்க சொல்றாங்க இயேசுடத்துல போய், ஐயா திராட்சை ரசம் தீர்ந்துடுச்சுங்க ஐயா, இது போனால் அந்த வீட்டு உரிமையாளர் வந்து கேவலப்படுவாங்க, அவமானப்படுவாங்க, நீங்கள் ஏதாவது செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு இயேசு சொல்கிறார், அம்மா என் நேரம் இன்னும் வரலையே அப்படின்னு. இருந்தாலும் அம்மா மரியாள் சொல்லிக்கிறாங்க, இருக்கிற வேலையாட்களை பார்த்து சொல்கிறாங்க, அவர் சொல்வதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டேன்டாங்க. அவர் சொல்வதை செய்யுங்கள். அவர் இயேசு என்ன சொன்னாரோ அதை அன்னைக்கு செஞ்சாங்க. சாதாரண தண்ணி திராட்சை ரசமாக மாறியது. Praise the Lord, ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, காலியாக கிடந்த கற்சாடுகளில் வெறும் தண்ணீரை நிரப்பினாங்க. அங்கு திராட்சை ரசமாக மாற்றி கொடுத்தார் ஆண்டவர். இன்றைக்கு நானும் நீங்களும் செய்ய வேண்டியது என்ன? காலியாக இருக்கிற இந்த இதயத்தை பரிசுத்த ஆவியானவர் நீரால் நிரப்பணும்னு நாம் ஆண்டவர்கிட்ட நாம் கேட்கணும். ஆண்டவரே, ஜீவ நீரூற்ற அந்த பரிசுத்த ஆவியின் உள்ளத்திலே நிரப்பும். பரிசுத்தாவியினுடைய கொடைகள், ஏசாயா 11:2 வாசிக்கிறோம். பரிசுத்தாவியின் கொடைகளை நிரப்பும் ஆண்டவரே. ஞானம், அறிவு, மெய்யுணர்வு, கடவுளை கூட அச்சத்திறன், எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இதெல்லாம் நிரப்புங்க ஆண்டவரை நாம் ஜெபிக்கணும். பரிசுத்த ஆவியினுடைய கனிகள் கலாத்தியர் 5:22 அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், கனிவு, இச்சை அடக்கம், இது போல கனிகளால் என் உள்ளத்தை நிரப்பணும் நாம் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். காலியை விடக்கூடாது. இந்த காலியாக கிடக்கிற அந்த உள்ளத்தை நிரப்பணும் ஆண்டவர்கிட்ட நாம் கேட்கணும். ஆமாண்டவர் பிரியமானவர்களே, அவர் சொல்வதை எல்லாம் நான் செய்யும்போது இயேசு சொல்றார், மகனே நான் உனக்கு என்ன செய்யணும்? நான் காத்திருக்கிறேன், ஆசீர்வாதத்தை தர நான் காத்திருக்கிறேன், பெறுவதற்கு நீ தயாரா? அப்ப நான் சொல்வதை நீங்கள் செய்யுங்கள். என்ன சொல்றார்? இன்று உங்களை நீங்கள் தூய்மையாக்கி கொள்ளுங்கள், நாளை உங்களிடையே நான் அற்புத செயலை செய்வேன் என்று கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்வதை நாம் கீழ்ப்படிந்து இந்த இறை செய்தியை கேட்கின்ற பொழுதே நாமளும் நம்முடைய பிள்ளைகளுக்கு உணர்த்துவோம். முடிந்தால் நல்லதொரு பாவ அறிக்கை செய்து நம்முடைய உள்ளத்தில் உள்ள அசுத்தங்கள் எல்லாம் கழுவி தூய்மையாக்கி ஆண்டவருடைய அற்புதங்களையும் அடையாளங்களையும் நாம் பெற்று ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ்வோம். Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. மூன்றாவது சிந்தனைக்கு லூக்கா 10ஆம் அதிகாரம் 39வது திருவசனம். மார்த்தாள் வீட்டுக்கு இயேசு சென்ற பொழுது மரியாள் ஆண்டவருடைய காலடியில் அமர்ந்து அவர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க.
மார்த்தாலோ அங்கும் இங்கும் பல்வேறு வேலைகளில் ஈடுபட்டு ஆண்டவரிடத்தில் வந்து முறையிடுறாங்க. என் சகோதரி என்னை தனியே விட்டாங்களே, இதை குறித்து உங்களுக்கு கவலை இல்லையான்னு கேட்குறாங்க. அப்போ ஆண்டவர் சொல்கிறார், மார்த்தாள் மார்த்தாள், நீ பல்வேறு காரியங்களை குறித்து நீ சிந்திப்பது ஏன், கவலைப்படுவது ஏன்? ஆனால் மரியாளோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள் என்று ஆண்டவர் கூறுகிறார். பிரியமானவர்களே, நானும் நீங்களும் நல்ல பங்கு தேர்ந்தெடுத்துக்கணும். ஆண்டவருடைய காலடியில் அமரணும், ஜெபிக்க அமரணும், அவரோடு பேச அமரணும், அவரோடு உறவாட அமரணும், போகணும். வீட்டிலும் சரி ஆலயத்துக்கும் சரி ஆலயத்தை நோக்கி போகணும். அந்த பழைய ஏற்பாட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எருசலேம் ஆலயத்தை நோக்கி சாறை சாறையாக லட்சக்கணக்கான மக்கள் செய்வாங்களாம் பலியிட. நன்றி பலி, எத்தனையோ பலிகள் சொல்கிறார். அந்த பலியெல்லாம் செலுத்தி போனாங்களாம். இன்றைக்கு நாம் கத்தோலிக்க சமூகம் எத்தனை பேருங்க நாம் ஆண்டவருடைய இல்லத்தை நோக்கி நாம் செல்கிறோம். நாம் ஆண்டவரத்தை இல்லத்தை நோக்கி செல்லும் போது அவரோடு நாம் ஜெபிக்கின்ற பொழுது அவர் நம்மோடு பேசுவார். பரிசுத்த ஆவியான துணை கொண்டு பேசுவார். என் மகனே மகளே, நீ இவ்வாறு செய் அவ்வாறு செய் என்று செய்வார். அவர் சொல்வதை நாம் கீழ்ப்படியணும். ஆம் பிரியமானவர்களே, திருப்பாடல் 37:5 சொல்லுது, உன் வழிகளை ஆண்டவரிடத்து ஒப்படைத்து விடு, அவரே நம்பீர், உன்னுடைய சார்பில் அவர் செயலாற்றுவார். அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். நம்முடைய வழிகளெல்லாம் ஆண்டவரிடத்தில் ஒப்படைக்கணுமா? நம்முடைய எல்லா பாரங்கள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் ஆண்டவரிடத்தில் ஒப்படைப்போம். அவர் நம் சார்பில் செயலாற்றுவார். அதிலே 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7வது இறைவசனம் கூறுகிறது, உன் கவலைகளை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, ஏனெனில் உங்கள் மீது அவர் கவலை கொண்டுள்ளார் என்று. எவ்வளவு அழகான வசனம் பாருங்களேன். நம் ஒவ்வொருவரையும் குறித்து ஆண்டவர் கவலைப்படுகிறாராம். ஐயோ என் புள்ள வழி தவறி போயிடக்கூடாதே, ஐயோ என் புள்ள உலகப்பெருமான காரியங்களை போயிடக்கூடாதே அப்படின்ட்டு அவர் நம் மீது கவலை கொண்டு இருக்கிறாராம். அதனால பிரியமானவர்களே, ஒரு பேதுருவை போல ஆண்டவருடைய சொற்படிக்கு கீழ்ப்படிந்து நிறைய ஆசீர்வாதத்தை பெறுவோம். கானாவூர் திருமணத்தில் அன்னை மரியாளின் பரிந்துரையோடு அற்புதத்தை காண்டது போல நாமும் அவர் சொல்வதை செய்து நம்முடைய காலியாக இருக்கிற இந்த உள்ளமெல்லாம் திராட்சரசமாக பொங்கி வர நாம் வழிவகை செய்வோம். மூன்றாவது, மரியாள் நல்ல பங்கத்தை தேர்ந்தெடுத்தது போல நானும் நீங்களும் நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து ஆண்டவருடைய செல்ல பிள்ளைகளாக வாழ்வோம். ஆமேன். அருளிருந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசை பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின்கனியாகிய இயேசுவும் ஆசை பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.